யாழ் இந்து கல்லூரியின் 125வது ஆண்டு நிறைவு விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றன.
யாழ் இந்து கல்லூரி 125வது ஆண்டு நிறைவு விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வில் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். விசேட ஹெலிகாப்டரில் யாழ் இந்து கல்லூரி மைதானத்திற்கு கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் வருகை தந்தார். கல்வி அமைச்சருடன் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். அத்துடன் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் மின்னல் நிகழ்ச்சியின் தொகுப்பாளரும் விழாவின் இணைப்பாளருமான ஜெய் ஸ்ரீரங்காவும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தார். யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவரும் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவனும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தார். பாடசாலை நிர்வாகத்தினரால் பிரமுகர்கள் tamil பாரம்பரிய முறைப்படி இதன்போது சம்பிரதாயபூர்வமாக வரவேற்கப்பட்டனர். சிவஞான வைரவர் கோயிலில் இடம்பெற்ற விசேட பூஜைகளை அடுத்து இன்றைய நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இதனையடுத்து மங்கள விளக்கேற்றலுடன் யாழ் இந்து கல்லூரி 125வது ஆண்டு விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் இனிதே ஆரம்பமாகின.
යාපනයේ හින්දු විද්‍යාලය කියන්නේ මේ පළාතේ තියෙන කීර්තිමත්ම පාසල.
யாழ் இந்து கல்லூரி இந்த மாகாணத்தில் உள்ள சிறப்பான பாடசாலை. இந்த பாடசாலைக்கு மாணவர்களை அதிக அளவில் சேர்ப்பதற்கு அவசியமான 3 மாடி கட்டடங்களை வழங்குவதற்கும் புனரமைப்பு பணிகளுக்காக 10 மில்லியன் வழங்குவதற்கும் மலசல கூட கட்டமைப்புக்காக 2 மில்லியன் ரூபாய்களை வழங்குவதற்கும் நான் தீர்மானித்துள்ளேன். எங்களது சின்ன காலத்தில் குளியாப்பிட்டிய பகுதியில் அதிகளவான தமிழர்கள் இருந்தனர். குளியாப்பிட்டி மெயின் ஸ்ட்ரீட்டில் உள்ள அப்புக்குட்டி முதலாளி என்ற கடை இருந்தது. 83 கலவரத்தின் போது சில சம்பவங்கள் இடம்பெற்றன. இனவாதம் காரணமாக கடும் போக்குவாதிகளினால் தீ வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனது தந்தை அப்புக்குட்டி முதலாளியின் குடும்பத்தினரை பாதுகாத்து ஒழித்து வைத்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வந்து விட்டார். அப்புக்குட்டி முதலாளி கடைகள் அனைத்தையும் எனது தந்தைக்கு எழுதிவிட்டு சென்றார். அப்புக்குட்டி முதலாளி மரணமடைந்ததன் பின்னர் எனது தந்தை மீண்டும் அப்புக்குட்டி முதலாளிகளின் சொத்துக்கள் அனைத்தையும் அவரின் மகனுக்கு எழுதி கொடுத்தார்.
නැති වුණා, එතුමා මරණයටපත් වුණා. මගේ පියා ආපහු ඒ අප්පකුටි මුදලාලිගේ දේපොළ ඔක්කොම ඒ පුතාට ලිව්වා.
தனக்கு எவ்வளவோ சிரமங்கள் இருந்த போதும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எம்மை சிறப்பித்திருக்கிறார்கள். எமது கல்வி அமைச்சர் அவர்களும் ராஜாங்க அமைச்சர் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சிறப்பாக இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்த காரணமாக இருந்த இந்த நிகழ்வின் இணைப்பாளர் ரங்கா அவர்களையும் இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றேன். நான் நினைக்கிறேன், வடக்கு கிழக்குக்கு முதலாவதாக விஜயம் செய்கின்ற அமைச்சர் என்ற வகையிலே கல்வி அமைச்சர் அவர்களுடைய வருகையை மிக அன்போடும் மரியாதையோடும் நாங்கள் வரவேற்கின்றோம், ஏற்றுக்கொள்கின்றோம். கடந்த காலத்திலே நான் நினைக்கிறேன், ஒரே தடவையிலே கல்வி அமைச்சால் வழங்கப்பட்ட உயர்ந்த உச்சமான தொகை இது என்பதை நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மூன்று வசதிகளையும் ஏற்படுத்தி தந்தமைக்காக திருவாளர் ரங்கா அவர்களுக்கும் திருமதி விஜயகலா மகேஸ்வரன் அம்மா அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனையடுத்து யாழ் இந்து கல்லூரியின் 125வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு விசேட முத்திரையொன்றும் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வின் போது பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் மேடையை அலங்கரித்தன. இன்றைய மூன்றாம் நாள் நிகழ்வுகள் நிறைவு பெற்றதை அடுத்து கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் பாடசாலையில் உள்ள குறைபாடுகளை நேரடியாக சென்று பார்வையிட்டார்.